எல்லாருக்கும் வணக்கம் ஆல்ரெடி ரெண்டு மணி நோக்கி போயிட்டு இருக்கோம் நிறைய பேர் பசிக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கோன்னு நினைக்கிறேன் அதில் சேஸ் மாதிரி மாம்சில் கொஞ்சம் சுகர் பேசுகிற வேறு மாத்திரை போடுற டைம் ஆகிட்டு இருக்கோம் ஸோ அதனால் நான் ஸ்டெயிட்டாக சக்ஸஸ் மீட் நன்றி அப்படின்றது நம்ம ப்ரொடியூசர் விஸ்வாசாரில் ஆரம்பித்து ப்ரொடக்ஷனில் டீ கொடுக்கிற தம்பி வரைக்கும் நம்ம எல்லார் பேருமே சொல்லி ஆகணும் ஏன்னா எல்லாருடைய தான் இந்த படத்தினுடைய சக்ஸஸ் ஸோ எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி அப்புறம் கார்த்திக் எல்லாருமே சொன்ன மாதிரி அண்ட் மீடியா நீங்கள் ஃபஸ்ட்டு ஷோ பார்த்துட்டு அன்றைக்கி நைட்டு ட்வீட் பண்ணது இன்ஸ்டாகிராமில் நீங்கள் சப்போர்ட் பண்ணது ரிவ்யூஸ்லாம் மார்னிங்கே சீக்கிரமாக சொன்னது நிறைய ரிவ்யூஸ் பாசிட்டிவாக வந்தது ஸோ இது எல்லாமே இந்த படத்துனுக்கு இந்த படத்துக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுத்தது ஸோ அதுக்கப்புறம் என்னுடைய உயிரினம் மேலான என் அன்பு சொந்தங்களை ரசிகர்களுடைய சப்போர்ட் ஸோ தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லாருமே இதை ரொம்ப கொண்டாடி இருக்காங்க ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு அப்புறம் இந்த படத்துக்குடைய மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம் இங்கே உட்காந்துட்டு இருக்க எல்லாருமே தான் தனித்தனியாக எல்லாருக்குற சொல்ல முடியாது ஏன்னா நான் ஆஸ் எ ஹீரோவாக ஒரு அந்த கேரக்டரை நான் ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கும்போது இவங்க அவங்களுடைய ஜாப் வந்து ரொம்ப நல்லா பண்ணாங்க இவர்கிட்ட ஆரம்பித்து சாற்ற ஆரம்பித்து இங்கே உட்காந்துட்டு இருக்க எல்லாருக்கிட்டும் நம்ம சொல்லலாம் ஸோ இவங்க எல்லாரும் நடித்து ஆடியன்ஸை கவர் பண்ணால் தான் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய சக்ஸஸ் என்னோடய நடிப்பை விட ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அது மட்டும் இல்லாமல் இந்த படம் இல்லை என்னுடைய எல்லா படங்கள்லேயுமே என் கூட நடிச்சவங்க எல்லாருமே இருப்பாங்க எல்லா படங்களும் வித்தியாசமான கேட்டஸ்லாம் கண்டிப்பாக கூட ட்ராவல் பண்ணுவாங்க ஸோ அது கண்டிப்பாக உறுதி அதுக்கப்புறமா ஹீரோயின் அவங்க என் கூட இருப்பாங்களான்றத நான் டேரக்டர்கிட்ட கேட்கணும் அடுத்த படத்தில் சொல்லிட்டாங்க சரி அடுத்த படத்தில் இந்த படத்துல நானும் மேகா காஷன் தான் மறுபடியும் பண்ணுறோம் சீன்ஸ் மட்டும் டெவலப் பண்ணி வைப்பாங்க ஸோ எல்லாருக்கும் ஒன் செகண்ட் நன்றி நான் சொல்லிக்கிறேன் ஆல்ரெடி டைம் இல்லை நீங்கள் ஏதாவது நீங்கள் பேசுகிறதெல்லாம் கொஸ்டின் ஏஸ் எதனா இருந்தால் நம்ம கொஞ்சம் ஃபியூ கொஸ்டின்ஸ் மட்டும் நம்ம இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம் வந்துவிட்டிங்களா தலைவா ம் இல்லை தெற்குப்பட்டி தென்ராசு அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒன்று யோசிச்சு வச்சுருந்தோம் ஆக்சுவலாக வடக்குப்பட்டியிலேருந்து அந்த சைடு போயிட்டோன்னு பட் இப்போது அதை விட வேறு ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கிறதுனால இதுக்கு கண்டிப்பாக பண்ணால் பண்ணுவோம் அது நீங்க பாக்குறவங்க தான் முடிவு பண்ணிக்கணும் ஆத்திகராக பாத்தீங்கன்னா ஆத்திகர் படமா தெரியும் நாத்திகராக ஒரு நாத்திகர் படமா தெரியும் ஏன்னா மக்கள் வந்து ரெண்டுமே மிக்சடு எல்லாருமே கலந்து வந்து சினிமா என்ஜாய் பண்ணதுனால அப்படி ஒரு கிளைமேக்ஸ் தான் டேரக்டர் வச்சிருக்காரு நீங்க ஆத்திகரா நாத்திகரா அப்ப சாமி படம் சார் அதே மாதிரி ஹீரோயின் உங்க படம் எல்லாத்துலயுமே பிரமாதமாக இருப்பாங்க இந்த படத்துலயும் பிரமாதமா இருப்பாங்க இருக்காங்க ஆனா வந்து அவங்களோட ஒரு நல்ல ஒரு டூயட்டோ இல்ல லவ் சீனா இல்ல அத கேட்டீங்க அடுத்த படத்துல இந்த படத்துல காமெடி எல்லாமே எக்ஸ்ட்ரா ஜனரஞ்சகமா பிரமாதம் இருந்தது அந்த விஷயங்களோட அந்த ஃபீலிங்கும் இல்ல உங்களுக்கு இது நான் எழுதி கொடுத்து கேட்டா மாதிரியே இருக்கும் யாருன்னா பாத்தாங்கன்னா இவன் மனசுல இருக்கிறதுலாம் அவன் மூலமா கேட்காமல் இல்ல இப்ப கூட நான் சொல்றேன் இந்த காஸ்டியூமும் இந்த ஹேர் ஸ்டைலும் வேற யாராவது போட்டு வந்தாங்கன்னா நன்னு படத்துல ஒரு பேய் மாதிரிதான் இருப்பாங்க ஆனா அவங்கள பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்காங்கன்னு இவங்களோட எந்த சீனுமே இல்லதான் நான் தான் கேட்டேன் கார்த்திகிட்ட

இல்ல இல்ல நீ இந்த போல அந்த மாதிரி எந்த கோவில் எதையுமே நம்ம வந்து இது பண்ணல எந்த கோவிலா இருந்தாலுமே அதை வச்சு கடவுளை வச்சு காசு பண்றவங்க மேல தப்பு அதே மாதிரி அந்த கடவுள் நம்பிக்கையை வச்சு அரசியல் பிரச்சனை பண்றதும் தப்பு அப்படின்றதான் காமிச்சிருக்கோம் உங்களுக்கு எப்படி தோணுது கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இருக்கு இல்லாதவங்களுக்கு இல்ல சோ அதனால அவங்க ரெண்டு பேருக்குமே அது பொதுவாதான் வச்சிருக்கோம்

அது மக்கள் ஏத்துக்கிட்டாங்க மக்களுக்கு வந்து புரிஞ்சிருச்சு இவங்க என்ன சொல்ல வந்திருக்காங்க அதுவும் இந்த கண்டென்ட் இன்னைக்கு அஹ் காமெடி பொறுத்த வரைக்கும் ஹாரர் காமெடி அப்புறம் வந்துட்டு ஃபேமிலி காமெடி இப்படி நம்ம லவ் ராம காமெடி எல்லாம் போலாம் ஆனா ஒரு சோசியல் காமெடி பண்றது ரொம்ப கஷ்டம் டைரக்டரால ஈஸியா பண்ணவே முடியாது சோசியல் கண்டென்ட்ல கை வைக்கும் போது ரொம்ப பார்த்து வைக்கணும் ரெண்டு விதமான ஆட்களுமே இருப்பாங்க சோ அது ரொம்ப கார்த்திக் பியூட்டிஃபுல்லா ஹேண்டில் பண்ணதுனால ரெண்டு விதமான ஆடியன்ஸுமே என்ஜாய் பண்றாங்க நாத்திகிரும் என்ஜாய் பண்றாங்க ஆத்திகரம் என்ஜாய் பண்றாங்க சோ அதுக்கு உண்மையிலேயே டேரக்டர் தான் நம்ம பாராட்டு சொல்லணும்

அந்த அதுக்கப்புறம் அது ஒரு பாலிடிக்ஸா மாறிச்சு இப்ப நம்ம படம் எடுத்தது எல்லாரும் மறந்து கவலையே மறந்து சிரிக்கணும் அது ஒரு பிரச்சனையா ஒரு பாலிடிக்ஸா மாறும் போது எது நமக்கு தேவையில்லை அதை நம்ம ஸ்மூத் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக சில விஷயங்களை விட்டுட்டோம் வேண்டாம் ஆமா அதுல என்னன்னு இருக்கு கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கோம் எங்க பத்திரிகை உலக நயன்தாரா மட்டும் இருக்கு எங்க அனுஷாக்கான அனுஷ்கா ஏதவிட முக்கியமானது இல்ல எனக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் படம் பார்த்துட்டு வாழ்க்கையில ரொம்ப இருக்கமா இருக்குங்க ரொம்ப சோகமா இருக்கும் ரொம்ப பிரச்சனையே மேபி சைக்காட்ரிக் டாக்டர் ரெண்டு மூணு பேர் எனக்கு அவங்க பேஷண்ட்ஸ்க்கு மெயினா இந்த ஷோஸ் எல்லாம் போட்டு காமிச்சிருக்காங்க ஏன்னா இன்னைக்கு மக்கள் கிட்ட ரொம்ப இருக்கம் தான் இருக்கு எல்லாருமே முகத்துல ஒரு சோகம் ஒரு ஒரு சந்தோஷமே இல்லை அட்லீஸ்ட் நம்ம கடவுள் ஒரு விஷயத்த கொடுத்துருக்கோம் நான் என்னோட சின்ன வயசு ஆரம்பிக்கும் போது என் கூட இருக்கிற எல்லாரும் நான் சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பேன் அது அது வந்து பாலாசந்திரசனோட சேர்ந்தேன் அப்ப அவர் வந்து பாப்பா என் கூட டிவியில் நடிப்பான்னு எனக்கு கூப்பிட்டு வந்தாரு அப்புறம் அந்த காமெடி பார்த்துட்டு சிம்பு கூப்பிட்டே எனக்கு மன்மத சான்ஸ் கொடுத்தேன் சோ என்னுடைய நோக்கம் எதுவா இருந்துச்சுன்னா என்ன சுத்தி இருக்கிற சந்தோஷமா வச்சுக்கணும் சிரிக்க வைக்கணும் அது கடவுல எனக்கு ஒரு ஒரு லைஃப் கொடுத்தாரு ஒரு சினிமா அப்போ அத நம்ம செய்யணும் அப்படின்றது தான் என்னோட நோக்கமா இருக்கு அத நோக்கி தான் நான் போயிட்டு இருக்கேன் என்னுடைய படங்கள்னால நீங்க வந்து சிரிக்கலாம் சிரிக்கனா கவலையமானு என்ஜாய் பண்ணலாம் இது மட்டும் தான் சொல்லுங்க சார் சார் நீங்க பாருங்க ரைட் லெஃப்ட் உங்களுக்கு படம் ஃபுல்லா சூப்பரா இருக்கு ஆனா அந்த கட்சிங்க அதுவே நல்லா இருக்கு நீங்க இல்லன்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணிட்டீங்களா என்னடா ஒரு ஒரு ஃபுல் லென்த் பாக்கும்போது உங்களுக்கு கதை நகர்ந்து போகும்போது சில சீன்ஸ் ரொம்ப காமெடியா போயிட்டு இருந்தாலும் கதைக்குள்ள போனா கொஞ்சம் லேக் ஆகும் அப்போ அது வந்து எடிட்டர் எங்க கட ரெடி அவர் கையில இருக்கு எங்க கையில கிடையாது அவரே வந்து கட் பண்ணுக்கிட்டா அவரு வேலையா கொடுத்து வச்சிருக்காங்க இல்லங்க இது காமெடி நல்லா இருக்கா ஆனா பட் நீங்க கதை கொஞ்சம் மிஸ் ஆகுதுன்னா அவர் கையில இருக்கு அந்த கத்திரி சந்தான சார் அதே மாதிரி முன்னாடி எல்லாம் நீங்க ஹீரோக்கு நண்பரா வரப்ப கூட ஒன்னே பார்த்துட்டு இருக்கணும்னு தோணும் இப்ப நீங்க ஹீரோ ஆன பிறகு உங்க

நானும் பேசுவோம் காமெடி அவரும் பேசுவார் இவனும் பேசுவாங்க சண்டை மாதிரி ஆயிடும் அதனால நிறைய படத்துல நிறைய காமெடியன்ஸ் இருப்பாங்க ஆனா காமெடி ஒர்க் அவுட் ஆகாது என்ன ஆகும்னா சண்டை மாதிரி ஆயிடும் என் மேல பஞ்சு முடியணும் இல்ல நான் தான் பஞ்சு பேசுவேன் அது பண்ண அங்க ஒருத்தர் செட்டிலா பிளே பண்ணும் மத்தவங்க அது யார் பண்றாங்களோ அவங்க கொஞ்சம் பண்ண வைக்கணும் அப்பதான் காமெடி ஒர்க் அவுட் ஆகும் சோ அதை நான் இந்த படத்துல பண்ண இதுக்கு முன்னாடி இதுக்கப்புறம் வர படங்களே அதான் நான் பண்ணுவேன் என்னுடைய ரோல் நான் பண்ணிட்டு சுத்தி காமெடியன்ஸ் அவங்க என்ன பண்றாங்களோ அதுக்கு நம்ம ஸ்பேஸ் கொடுத்து ஒர்க் பண்றது இதுதான் காமெடியோட பார்முலாவே இப்ப நான் ஒண்ணு சொல்றேன்னா அதுக்கு நீங்க அமைதியா

ஈவே ராமசாமி நம்ம எங்கே மென்ஷன் பண்ணலனே இல்லைண்ணா படம் படம் பார்த்தீங்களண்ணே படத்தில் அந்த பையன் வந்துட்டு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு ஒண்ணு சொல்லுவாங்க அவங்க அம்மா அதாவது கடவுள் இருக்காருவாங்க நான் இவ்வளவு கஷ்டப்படுறோம் பால செய்யறேன் நான் எப்படி கடவுளை நம்புறதுன்னு அவங்க சொல்லுவான் அதுதான் அந்த கேரக்டர் கேட்பாரு நம்ம ஜம்புலி ஜெகன் கேட்பாங்க சி இது வந்துட்டு நம்ம வந்து இல்ல இப்ப வந்துட்டு நீங்க குப்புசாமி கந்தசாமி அந்த பேருனாலும் வைக்கல நம்ம படத்துல ராமசாமி வடக்குபள்ளி ராமசாமின்னு வச்சது காரணம் என்னன்னா டயலக்டர் வந்த கவுண்டமுணி சார் ஃபேன் நானும் அவருடைய ஃபேன் டிக்கி லோனாங்கிறது என்றது ஒரு டயலாக் அதே மாதிரி வடக்குபள்ளி ராமசாமின்றது கவுண்டமணி சார் டயலாக் இதுக்கப்புறம் நானும் ஆரியாமல் நடிக்க போற படத்துக்கும் கவுண்டமணி சார் டயலாக் தான் வச்சிருக்காங்க இதே இந்த ஒரு டயலாக் வராம இந்த நான் சொன்ன இந்த காரணம் எல்லாம் இல்லாமல் திடீர்னு நீங்க ராமசாமி நீ வச்சீங்கன்னு கேட்டீங்கன்னா அது சரியா இருக்கும் அண்ணா ஒரு क्वेश्चन தான் சொல்லுங்க நாலு क्वेश्चन கேட்கறீங்க சார் அண்ணா பாருங்க அண்ணா இங்க பாருங்க இல்ல அண்ணா ஒரு நிமிஷம் முடிச்சா சார் அண்ணா உங்க பேர் என்ன அண்ணா அண்ணா தோற அப்ப நீங்க வந்து ஏடிஎம் கேல வந்துட்டு இதுவா இருக்கீங்களா டிஎம் கேல நீங்க அண்ணா தோறன் பேர் வச்சிருக்கீங்க அப்படி கேட்டா என்ன சொல்வீங்க என்ன என்ன அர்த்தம் சொல்லுங்க சோஷியல் மீடியால வந்து சங்கின் வந்து ஒரு பெரிய

லால் நேர்गल ரவி சார் பேசுறப்போ வடகப்பட்டி ராமசாமிக்கு சலாம் போடுறானேன்னாரு லால் சலாம் ரிலீஸ் ஆயிருக்கு அடுத்த வாரத்தை நோக்கி போறதனால அந்த டைலாக் யூஸ் பண்ணாரா தெரியல சார் கிட்ட தான் கேக்குறam அவர் என்ன मीनिंगல அப்படின்னு அப்படினு சொல்லிடுறாங்க இதோ முடிச்சு லாஸ்ட் क्वेश्चन எங்க அம்மா அழகுன்னு யாரு சொன்னது நானா டேரக்டரா இல்ல கண்டிப்பா ரெண்டு பேருமே அழகுதான் ரொம்ப சந்தோஷம் எல்லாருமே சந்திச்சதுல ரொம்ப இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்து இந்த ஒரு வெற்றி நிகழ்ச்சி வெற்றி சக்சஸ் மீட்டுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நீங்க எனக்கு சப்போர்ட் பண்றது யாரெல்லாம் சிரிச்சு இந்த படம் பார்த்து என்ஜாய் பண்றாங்களோ அவங்க எல்லாருக்குமே நீங்க சப்போர்ட் பண்றது சமமான ஒரு விஷயம் ஸோ எல்லாருக்குமே மனமாதான் நன்றி நன்றி தேங்க்யூ